Hi, welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து முட்டை மசாலா தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதை எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம்ல. எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் இதில் வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் 2, இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஒரு அரை பூண்டு உரித்து வச்சுருக்கேன். இது கூட போட்டுடலாம். இது கூட பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இது கூடவே கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் பச்சை கசகசாவும் கொஞ்சோண்டு முந்திரியும் போட்டு இது கூட வதக்கலாம். போட்டாச்சு முந்திரியும் கசகசாவும். இது நல்லா இப்படி வதக்கிக்கிட்டோம். தக்காளி நான் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இதில் தக்காளி ஆப்ஷன் தான், வேணுன்னா போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். தக்காளி நான் ஒன்று தான் போட்டிருக்கேன். இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு கலர் கிளறி விட்டுட்டு அப்படியே நிறுத்தி ஆற வச்சிடலாம். முட்டை வந்து நான் ஆல்ரெடி அவிச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை வந்து இந்த வாக்கில் இப்படி கிராஸாக வந்து கோடு போட்டு வச்சிடலாம். போட்டு வச்சு நம்ம காஞ்ச மிளகாத்தூள், மஞ்சள், உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச மிளகாத்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு இது போட்டுக்கலாம். இதில் நல்லா இப்படி நல்லா இதில் அப்படியே முட்டையை எடுத்து போட்டுடலாம். ஃப்ரை பண்ணோடனே ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இது மிக்ஸி ஜாரில் எடுத்து மாற்றியாச்சு. இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் போல் போட்டு இது கூடயே அரைச்சிட வேண்டியது தான். வானல் வச்சு எண்ணெய் போட்டாச்சு. இதில் 2 ஏலக்காய், 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு கொஞ்சோண்டு கல்பாசி போட்டிருக்கேன். இது பொரிஞ்சதும் இப்போ நம்ம அரைச்ச விழுதை இதில் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ வந்து இதை ஊற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம வந்து காஞ்ச மிளகாத்தூள், பெப்பரு, கரம் மசாலா இது கூட போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விடலாம். நம்ம அப்படியே நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் முட்டை போட்டுடலாம். வதக்கி வச்சுக்கிற முட்டையை இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். வெயிட் பண்ணலாம் அது வரைக்கும்.
நான் இதில் கொஞ்சோண்டு அப்படியே பால் சேர்த்துக்கிறேன். பால் வந்து அரை கப்பு தான் சேர்த்துக்கிறேன். முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி போட்டுட்டு வாங்க சாப்பிடலாம். சப்பாத்தி முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு.